அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இங்கே பாருங்க, நான் பேச வந்திருக்கிறது மனவலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்களே. உண்மையை மறைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணேன். ஸ்ரீலா மேடம் வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? எடுத்தோடனே தெரியாம மனவலிமை அதிகம் உள்ளவர்கள் ஆண்கள்னு சொல்லிட்டாங்க. இதுல இருந்து நம்ம வந்து உண்மை வந்து எப்பவுமே தன்னால வெளிப்பட்டுருங்க. பெண்கள் வந்து ஒரு வீட்டோடைய சாம்ராஜ்யம் தான், ஒத்துக்கிறோம், இல்லைன்னு கூட சொல்லலை. ஆனால் ஆண்கள் எப்படி தெரியுங்களா? அந்த வீட்டோட அடித்தளங்க. அடித்தளம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? நம்ம வடிவேலு சொல்ற மாதிரி பாடி ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும்தான் வீக்குங்கிற மாதிரி ஆயிடும்ல. ஆண்களுக்கு எவ்வளோதான் வலி இருந்தால் கூட காட்டிக்க மாட்டாங்கங்க. கண்ணீரே வந்தாலும் அப்படியே தொடச்சி போட்டுட்டு என் சோகம் என் குள்ளதான் அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்கங்க. எங்களுக்கு தான் அதிக மன வலிமைன்னு சொல்லிட்டு 3 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ஒரே ஒரு கரப்பாம்பூச்சை தூக்கி இப்படி போடுங்க, துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் விடுங்க, அவங்க வீட்டுக்காரங்க இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஒரே ஒரு எல்லாரும் சொல்லட்டும், எங்கள் அப்பா அம்மா கூட்டு வர போகிறோம், இனிமேல் நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருக்க போகிறோம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதோட மயக்கம் அடிச்சு விழுந்துருவாங்க, ஆம்புலன்ஸில் தான் போகணும். திரும்ப இதை இவங்களும் சொல்ல சொல்லுங்க, கூட்டிட்டு வாம்மா, அப்பா அம்மா என்னம்மா மச்சனிச்சும் சேர்த்து கூட்டு வாம்மா, நம்ம ஜாலியாக குடும்பம் நடத்தலாம்னு சொல்லுவாங்களா இல்லைங்களாங்க? என்ன போங்க, பக்கத்து வீட்டுல இருந்து கூட்டு வர வேண்டியதாங்க.
இல்ல, தனக்கு தானே யாரும் சூனியம் வைக்க மாட்டாங்களா?
மன வலிமை இல்லைன்னா எந்த ஆம்பளைங்களா கல்யாணம் பண்ணுவாங்களா? அதை முதல்ல சொல்லுங்க. உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு 2 பக்கம் இடி. ஆனா நம்ம ஆம்பளைங்களுக்கு திரும்புற பக்கமெல்லாம் இடிங்க. இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் பொண்டாட்டி, இந்த பக்கம் புள்ள, இது பத்தாதுக்கு தங்கச்சி, இப்படி மாறி மாறி அவங்க அடிபட்டு அடிபட்டு பாவங்க புண்ணா போய் கிடக்குறாங்கங்க. இவ்வளோ டார்ச்சரையும் மன வலிமையோட தாங்கிட்டு குடும்பத்தை கட்டுக்கோப்பா ஓட்டிட்டு இருக்காங்களா இல்லையா சொல்லுங்க நீங்களே. பெண்களுக்கு ஒரு ஸ்டெடி மைண்டே கிடையாதுங்க. காலையில ஒரு மாதிரி இருப்பாங்க, காலையில நல்லா தாங்க ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க, லைன் கிஸ்லாம் கொடுத்து அனுப்பி விடுவாங்கங்க. சாயந்தரம் வரும்போது பார்த்தா மூஞ்சி 7.5 முழத்துக்கு தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க. என்ன ரீசன்னே தெரியாது. அதுக்கு இந்த காலத்துல ஒரு பேர் சொல்றாங்க, மூட் ஸ்விங்காங்க. அது என்ன மூட் ஸ்விங்கா தெரியல. என்னத்துக்கெல்லாம் மூட் ஸ்விங் பாருங்க. நிறையா சாப்பிட்டுட்டாங்கன்னா மூட் ஸ்விங்கு, சாப்பிடலன்னா மூட் ஸ்விங்கு, தூங்கிட்டாங்கன்னா மூட் ஸ்விங்கு, தூக்கம் வரலன்னா மூட் ஸ்விங்கு.
ஐயோ, வெளியே போயிட்டு வந்தா கூட, சுற்றுலா போயிட்டு வந்தா டயர்டாயிடுறாங்க, துணி துவைச்சா டயர்டாயிடுறாங்க.
அம்மாக்காரி ஃபோன் பண்ணா மூட் ஸ்விங்கு, அம்மாட்ட இருந்து ஃபோன் வரலன்னா மூட் ஸ்விங்கு, சமைக்க பிடிக்கலன்னா மூட் ஸ்விங்கு, பக்கத்து வீட்டுக்காரிட்ட பேசினா மூட் ஸ்விங்கு, பேசலன்னா மூட் ஸ்விங்கு. இப்படி இவ்வளோ என்ன ரீசன் தெரிஞ்சாலும் சரி பண்ணலாம். தெரியாத ரீசனுக்கு என்ன பண்றது, வா மலபார் போவோம் அப்படின்னு கூட்டிட்டு போய் சரி பண்ணி சரி பண்ணியே வாழ்க்கை போதுங்க. என்னங்க பண்றது?
நான்லாம் வந்துங்க இந்த குனிஞ்ச தலை நிமிராத பொண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கேட்டகரிங்க. இருங்க இருங்க
இன்னைக்கு ஏதோ டாபிக் வந்துருச்சு அங்கிட்டு.
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க.
இல்ல, மேடைக்காக பொய் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது நீங்க பொறுமையா கேட்கணுங்க.
தீபாவளி ஏதோ பெருசா வாங்கி கொடுத்துட்டாங்க.
எதுவுமே கேளுங்க. டிராவல் பண்ணும்போதுங்க ஒரு இடத்துல இப்படி குனிஞ்சனா பிளேஸ் எங்க வருதோ அங்கதான் எழுந்திருப்பேன். எங்க அப்பா அம்மா என்னை எங்கேயுமே கூட்டு போனதில்லை. வாமிட் போ குடம் சும்மாலாம் இல்லை, குடம் குடமா வாமிட் எடுப்பேன். அப்படியாப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி சும்மா இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா மலை பிரதேசத்துக்கும் கூட்டிட்டு போய் படாத அவஸ்தையெல்லாம் பட்டு ஒவ்வொரு தடவையும் என்ன சொல்லுவாங்க, இதோட சரி உன்னை எங்கேயுமே கூட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனாலும் மனம் தளராம குவைத்துக்கு ஃப்ளைட் ஏற்றி அவன் யூகே வரையும் கூட்டி போயிட்டாங்க. இப்போ இந்த 70 kg Taj Mahal அவங்க முன்னால பேச நிற்க வச்சிருக்காங்களே, எங்க வீட்டுக்காருக்கு இருக்கிற மனவலிமையில கால்வாசியாவது எனக்கு இருக்கா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, ஒரு வாழ்க்கையில இதை விட ஒரு பெரிய விருது வேண்டாம்.
ஷீலா மேடம் சொன்னாங்க ஷாப்பிங் போறதை பத்தி. இது என்ன ஒரு அநியாயம் பாருங்க. கடை கடையா ஏறுவாங்களாம், இவங்க ஏறுறதுக்கெல்லாம் கூடயே பாவங்க. ஆண்கள் வந்து பர்சையும் மொட்டையாக்கி தலையையும் சொட்டையாக்கிடுறாங்க. இவங்க கூடயே போய் பொறுமையை காத்து மன வலிமையோடு ஷாப்பிங் பண்ணி கொடுத்தா என்ன பேச்சுங்க இது? என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
ஓ, சொட்டையாகிறதுக்கு மனவலி தான் காரணமா? சரி, உண்மைதான்.
அப்படிதான் 10 கடை ஏறி இறங்கி ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வராங்கன்னு வச்சுங்க, போட்டுட்டு வராங்க. யாராவது பார்த்துட்டு என்ன இந்த ட்ரெஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னு சொல்லிடட்டும், ஐயோ பாவமே பாவம். ஆனா நம்ம பையன் இருக்காங்களே, ஒண்ணுமே இல்லைங்க. 4 ஒரே ஒரு கோடு போட்ட சட்டை, கோடு போடாத சட்டை ஒண்ணு, இத்து போன வேட்டி, செத்து போன 4 பேண்ட்டு, எல்லாத்துக்கும் திஷ்டி பரிகாரமா ஒரே ஒரு ஜீன்ஸு. எங்க நீ மினிஸ்டர் ஃபங்க்ஷன் கூப்பிட்டா கூட ஜம்முன்னு போயிட்டு வருவாங்கங்க. அந்த மனவலிமை இருக்காங்க இவங்கள்ட்டலாம். சொல்லுங்க பார்ப்போம். கிளம்புவாங்க கிளம்புவாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஆனா நம்ம மக்கள் அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியே ஒரு பேண்ட் எடுத்து மாட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. என்ன போங்க. நம்ம பையன் லவ் பண்ணும்போது லவ் பண்ணி கல்யாணம் பண்றான்னு வச்சுங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. ஆனா எவ்வளோ கெத்தா தெரியுமா, கட்டுன சேலையோட வா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்களா இல்லைங்களாங்க? என்னங்க போங்க.
வானு கூப்பிடுற மனவலிமையா இல்ல வரவங்களுக்கு மனவலிமையா?
முதல்ல நம்பி வரணும் இல்லைங்க. சம்பளம் வந்த 3வது நாளே கையில காசு இருக்காதுங்க.
சொல்லிட்டாங்க நம்பி வர.
இப்ப யார் கையில காசு இருக்கா சொல்லுங்க? இருக்காது. ஆனாலும் அப்படி ஒரு கெத்தா அப்படியே ஜம்முன்னு வந்து உட்கார்ந்துருக்கோம் பாத்தீங்களா, அதுதாங்க நம்ம மன வலிமை.
இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் ஏதோ யார் கதையோ. நம்ம மெகா ஃபங்க்ஷனுக்கு வருவோங்க. இப்போ மெகா ஃபங்க்ஷன் நடந்தது பார்த்தீங்களா, அதில் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. நம்ம சீஃப் கெஸ்ட் இருக்காங்களே நிஷா மேடம், வர்றதுக்கு லேட் படுத்திட்டாங்க. நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன், வர முடியாது, இன்னும் லேட் ஆகும்ட்டாங்கங்க. ஆக்சுவலாக ஃபங்க்ஷனுக்கு ஒரு டான்ஸ் நடக்குது, அந்த டான்ஸ் முடிஞ்சோடனே அவங்க தாங்க வரணும் பேசணும். இப்போ நமக்கு மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம SKM மாதிரி கிடையாது, எல்லாம் வேற சீக்கிரம் வந்துட்டாங்க, எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க.
SKM மாதிரி கிடையாது, அண்டர்லைன் பண்ணிக்கணும்.
எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. இப்போ அடுத்த ப்ரோக்ராம் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரே பதட்டம். மக்கள்லாம் என்ன பண்ண போகிறோம், ஐயோ இப்போ முடிஞ்சோடனே மக்களை எப்படி ஹோல்ட் பண்ணி வைக்கிறது, என்ன சொல்கிறது, எதுவுமே செய்யறதுக்கு இல்லையே அப்படின்னு. அப்போ பார்க்கணுமேங்க நம்ம ஒருங்கிணைப்பாளர் ஷீலா மேடத்தை, ஐயோ பத்திரகாளியே இறங்கி வந்துருச்சுங்க. அவங்க வாட்டர் பாட்டில வாலிபால் விளையாடுறாங்க. உண்மைங்க, அங்கே இருந்தவங்களை கேளுங்க, வாட்டர் பாட்டில எடுத்தாங்க பாருங்க, ஒரு குட்டு விட்டு எரிஞ்சாங்க. நான்லாம் அப்படியே ஆளுன்னு போயிட்டேங்க. சரி பரவாயில்ல இந்த பக்கம் திரும்பிப்போம் அப்படின்னு திரும்பினா இந்த பார்த்தா நம்ம வாய்ஸ் குயின் குட்டி ஜெயலலிதா சிங்கப்பெண் இருக்காங்கல்ல, நம்ம ராஜேஸ்வரி மேடம், அவங்க கண்ணீர் வயசுலாம் கண்ணீர் வயசா, ஐயோ அடுத்து எப்படி காம்பேரிங் பண்ண போறோன்னு தெரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு நிக்கிறாங்க. இது என்னடா ரொம்ப போச்சுன்ட்டு இதை பார்த்ததுல எனக்கு அடி வயிறு கலகலன்னு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு வச்சுங்க, அதிக பச்ச டிக்கெட்டு நான் தாங்க 100 டிக்கெட்டுக்கு மேலே வித்துருக்கேன். மறுநாள் போனை போட்டு கழுவி கழுவி ஊற்றுவாங்களே, நான் என்னங்க பண்றது? எனக்கு வந்தது பாருங்க, ஓடு பாத்ரூமுக்கு குடு குடு குடுன்னு ஓடுறேங்க. ஓடுற வழியில செருப்பு பிஞ்சு போச்சுங்க. பிஞ்ச செருப்போட போயிட்டு திரும்பி வந்தா நம்ம ஹீரோங்க ஆட்ட நாயகன் மல்லு வேட்டி மைனர் வேட்டியை கட்டிட்டு அப்படியே நாட்டாம கணக்கா போன்ல பேசிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம தலைவர். இது என்னடா அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போறேன். அப்ப ஏதோ எங்க மாரியப்பன் சார் வந்து கவலைப்படாதீங்க, அடுத்து என்ன பண்ணணும்னு பார்ப்போம், யோசிப்போம், இப்படியெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நான் போய் கேட்கறேன், சார் மேட்ரு தலைவருக்கு தெரியுமா அப்படின்னு. அதெல்லாம் சொல்லியாச்சுங்க மேடம். சொல்லியாச்சா? மூஞ்சில எந்த ரியாக்ஷனுமே காணோம் அப்படின்னு ஒரு சிம்டம்ஸ் கூட அந்த ஃபேஸ்ல தெரியலங்க. என்னடா அப்படின்னு பேசிட்டே
அதான் டிக்கெட் வித்துச்சு.
நினைச்சிட்டே இருக்கும்போது வந்தாரு பாருங்க. அடுத்த செகண்ட் வந்துட்டு உங்களுக்கு புக் ரிலீஸ் வேணுமா மூவி ரிலீஸ் வேணுமான்னு கேட்குறாரு. ஆப்ஷன். ஐயோ தெய்வமே எதையாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் நம்ம தலைவர் தான் புக் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு அடுத்த 20 நிமிஷம் தாங்க. அதுக்குள்ள எங்க போனாருனே தெரிலங்க. அந்த நிஷா மேடத்திட்ட போய், நீங்க ஏற்கனவே பியூட்டிலையும் பியூட்டி, உங்களுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா பியூட்டி, நீங்க வாங்கன்னு சொல்லி அவங்க பாதி மேக்கப்பை பாதியிலே பேக்கப் பண்ணி ஆளை அப்படியே அழகா தூக்கிட்டு வந்து கடத்திட்டு வந்து ஸ்டேஜில் நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் எங்க வயிற்றுல பாலே பார்த்தாருங்க. நாங்கள்
ஆன்லைன் லைவ் போதா? அடுத்த முறை நிசா வராது.
அப்பதாங்க நிம்மதி பெருமூச்சு விட்டோம். இல்லைன்னா எங்க பாடு என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பாருங்க அப்பா. அதனால எப்படி பார்த்தாலும் இவ்வளோ சொல்லிட்டேங்க. இதுக்கு மேலேயும் வந்து நீங்க பெண்கள் தான் சொன்னீங்கன்னா ஆமா, அது வந்து உங்க செல்லம்மாளுக்கு பயந்துக்கிட்டு நீங்க சொல்றதா தான் இருக்கும்.
இல்ல, நிறையவே சொல்லிட்டீங்க. சொல்லி வச்சு
அவங்க பாவம் மனவலிமை கம்மியானவங்க, அவங்க கவலைப்படக்கூடாதுங்கிறதுனால நீங்க பேசுறதுனால அவங்க நீங்க தவறி அப்படி தீர்ப்பை கொடுத்தா கூட அதுதான் ரீசன்னு நாங்க நினைச்சு பெருமைப்பட்டு ஒதுங்கிக்கிறோம். வேற என்னதான் பண்றது?
நடுவரே மிரட்டுறது பெரிய மன வலிமை தான். அப்ப யாருக்கு மன வலிமை அதிகம்?
வெள்ளிக்கு அடுத்து சனி, எங்க அணி தான் ஜெயிக்க போகுது. தயவு செஞ்சு எங்க அணிக்கே ஜெயிக்க வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.